ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஓவில் வந்து வேலை ஸ்டார்ட் ஆயிருச்சு. எப்படி வேலை நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ க்ரோம் ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிங்கன்னா க்ரோம் ப்ரௌசரில் S B O portal dot O R G dot இன்னு போட்டிங்கன்னா இந்த பேஜ் வரும். இந்த பேஜ் வந்தோடனே நீங்கள் வந்து லாகின் கொடுங்க. கொடுத்து உங்கள் ஐடி போட்டுக்கோங்க. ஓ சாரி,
பாப்பா போய் நான் என்னன்னு கேட்டுட்டு
உங்கள் ஐடி போட்டுக்கோங்க. போட்டதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டேஷ்போர்டு இருக்குது. டேஷ்போர்டு போய் பாருங்கள். நீங்கள் டேஷ்போர்டு போய் பார்க்கும்போது இங்கே வந்து உங்களுக்கு டாஸ்க்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுதுங்கிறத சொல்லியிருப்பாங்க. அதாவது your task start date சொல்லியிருப்பாங்க. நாலாந்தேதி எனக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேட் வாலெட்லேயும் ஜீரோ இருக்குது. அதே மாதிரி டாஸ்க் வாலெட்லேயும் ஜீரோ இருக்குது. இதை செக் பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா டாஸ்க்குக்கு போகலாம். டாஸ்க்கு டுடே டாஸ்க்கு டச் பண்ணியாச்சு. டுடே டாஸ்க் டச் பண்ணோன்னா ஃபஸ்ட்டு வந்து க்ரோம் ஆர் எனி ப்ரௌசர் அப்படிங்கிறாங்க. இங்கே வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சிம்பிள் காட்டுது. இந்த சிம்பிளை வந்து டச் பண்ணுங்கள். இது அப்படியே க்ரோமில் போகும். க்ரோமில் போய் நீங்கள் வந்து அமேசான்னு டைப் பண்ணிக்கோங்க. அமேசான் டாட் என்னென்னு போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஸ்டார்ட் கொடுங்க. இங்கே ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். இதில் வந்து நீங்கள் எதை வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து மொபைல் சூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா இப்போ வந்து மொபைல் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஏன்னா எனக்கு வந்து இப்போதைக்கு மொபைல் வந்து தேவைப்படுது இல்லையா, அதனால் வந்து நான் மொபைல் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் வந்து மொ மொபைல் சூஸ் பண்ணிக்கிறேன். ரியல்மி சூஸ் பண்ணிக்கிறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து இந்த காப்பி பேஸ்ட் இருக்கிறத நீங்கள் பேஸ்ட் பண்ணணும். இந்த இடத்துல தான் யூஆர்எல் இருக்கும். அந்த யூஆர்எலை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இப்படி வரும். இப்படி வந்தோடனே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இந்த பெட்டியாட்டு இருக்குது. இதை வந்து நீங்கள் டச் பண்ணிங்கன்னா இங்கே காப்பி ஆயிரும். பாருங்கள், இந்த இடத்துல காப்பீடுன்னு வந்தாச்சு. காப்பி பண்ணியாச்சு. இப்போ என்னம்னா ஒரு ஸ்டெப்பு பேக் போயிடலாம்.
அது மேல உட்காந்து உட்காந்து அது மேல
பேக் போனோடனே இந்த இடத்துல இருக்குது பார்த்தீங்களா, இந்த இந்த இடத்த கட்டத்தில் வந்து இந்த கட்டத்தை வந்து டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த இடத்துக்கு போனீங்களோ அந்த இடத்துக்கு வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம டச் பண்ணிக்கலாம். டச் பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், வந்தாச்சு. வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ணுறோம்னா மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டே போகிறோம். இப்போ இந்த இடத்துல டைட்டிலுங்கிற இடத்துல வந்து இந்த டைட்டிலுங்கிற இடத்துல அமேசான்னு போட்டுக்குவோம்.
இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா சூஸ் டைப்புன்னு இருக்குது. இந்த இடத்துல வந்து நம்ம வந்து வெப்சைடுன்னு கொடுக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யூஆர்எல் கொடுத்துருக்காங்க. இந்த யூஆர்எல்லை நம்ம காப்பி பேஸ்ட் பண்ண இல்லையாங்க, அதை வந்து இங்கே போட போகிறோம். பார்த்திங்களா, வந்தாச்சு. யூஆர்எல் பேஸ்ட் கொடுத்தாச்சு. வந்ததுக்கப்புறமா இந்த இடத்துல வந்து சப்மிட் கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஓகே ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம போய் டேஷ்போர்டில் போய் பார்க்கலாம். பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அஞ்சு ரூபா வந்தாச்சு. இவ்வளவு தான் வேலை, ரொம்ப சிம்பிளாக இருக்கும். தயவு செஞ்சு எல்லோரும் முழுமையாக பாருங்கள் வீடியோவை, அப்போ தான் உங்களுக்கு முழுமையாக புரியும். சரிங்களா? Thank you. என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் பெல் பட்டன் கிளிக் பண்ணி மறக்காமல் ஆளுங்கிற ஆப்ஷனை தட்டுங்க. அப்போ தான் நான் போகிற யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். Thank you, bye bye.